துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர், ஜனாதிபதி செயலாளர் உள்ளிட்ட துறைமுகங்கள் அமைச்சின் அதிகாரிகளுடன் அமைச்சர் இந்த கண்காணிப்பு விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். துறைமுகத்தில் ஏற்பட்டுள்ள நெரிசல் தொடர்பாக ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது வழங்கப்பட்ட பணிப்புரை நடைமுறைப்படுத்தப்படுகின்றதா என்பது குறித்து அமைச்சர் ஆராய்ந்தார்.
මේ සතිය තුළදී ජනාධිපතිතුමා දුන්නු උපදෙස් අනුව
ஜனாதிபதி வழங்கிய ஆலோசனைக்கு அமைய நிறுவனங்களும் அதனுடன் தொடர்புடைய அனைவரும் அர்ப்பணிப்புடன் பணியாற்றுவதை காண முடியவில்லை. இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் பணியாற்றுமாறு ஆலோசனை வழங்கப்பட்டாலும் சில முனையங்களின் பணிகள் அதிகாலை மூன்று இருபதுக்கு நிறுத்தப்பட்டுள்ளன. பேலியகொடை பொறியியல் கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான காணியை சுத்தப்படுத்தி பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை நியமித்துள்ளோம். லொரிகளில் வருவோர் இங்கு நிறுத்தி வைப்பார்கள் என பார்த்து கொண்டுள்ளோம். ஆனால் இங்கு லொரிகள் வருவதில்லை. அவர்கள் உள்ளேயே ஐநூறு அறுநூறு லொரிகளை வைத்துள்ளனர். கப்பல் நிறுவனங்களின் அதிகாரிகள் வந்து அவற்றை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும் போது சிறந்த ஒத்துழைப்பு கிடைப்பதாக தெரியவில்லை. இது உண்மையில் துறைமுகத்தின் பொறுப்பு அல்ல. காரணம், துறைமுகம் என்பது ஒரு குடும்பத்தை போன்றது. இதனுடன் பலர் தொடர்பு பட வேண்டும்.
වගකීමක්ම නෙමෙයි. මොකද වරාය පවුලක්. ඒතර මේකට ගොඩක් අය සම්බන්ධ වෙන්න ඕන.
இதேவேளை மூன்று வருடங்களில் கொள்கலன் மத்திய நிலையத்தின் பணிகளை பூரணப்படுத்துவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் கூறினார்.